ஒருவருடைய ஃபோன் நம்பர்ல ராஜநிலை எண்கள்ங்கிறது இருக்கிறது வந்து முக்கியமான முக்கியமான ஒரு பதிவு. இந்த ராஜநிலை எண்கள் வந்து உங்களுக்கு ஒருத்தவங்களுடைய மொபைல்ல நல்ல எண்களாக கிடைச்சிருச்சுன்னா அவர் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட மாட்டார். ரெண்டாவது, இந்த மொபைல் நம்பர்ல வந்து யாருக்காவது 93 அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்கள ஆசிரியர் பணியில இருப்பாங்க. இந்த ராஜநிலை நம்பர்ல மொபைல் நம்பர்ல முதல் 2 நம்பர், ஃபர்ஸ்ட் நம்பர், முதல் 2 நம்பர், அதாவது முதல் 2 நம்பர் வந்து ஜாதகர், ரெண்டாவது 2 நம்பர் வந்து அவங்களுடைய மனைவி, மூணாவது 2 நம்பர் அவங்களுடைய வேலை, நாலாவது 2 நம்பர் அவங்களுடைய சொத்து, அஞ்சாவது 2 நம்பர் வந்து அவங்களுடைய குழந்தைங்க. கூட்டுனா 10 நம்பர் வந்துடும். இதை கூட்டுனா 12 ஒரு நம்பர் வரும், 54 வரும், 64 வரும். இதை கூட்டுனா மொத்தம் 12 நம்பர். ஃபோன் நம்பர் 10 ப்ளஸ் கூட்டுனா நம்பர் 12 நம்பர். இந்த 12 நம்பர் என்னன்னா 12 ராசிகள் தான் சார். அதாவது 12 மாசம் 12 ராசிகள். ஒரு ராசிக்கு 30 நாள், ஒரு ராசிக்கு 30 டிகிரி, 12 3 36, 360 டிகிரி. உலகம் ஃபுல்லா இருந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு இந்த டைம்ல உங்களுக்கு சிங்கப்பூர்ல இருந்து கால் வரலாம், அமெரிக்காவில இருந்து வரலாம், மலேசியால இருந்து வரலாம், எங்க வரலாம், உலகத்துல இருந்து எந்த இடத்துல இருந்து வேணாலும் உங்களுக்கு கால் வரலாம். அப்ப இந்த நம்பர் மூலயமா வரக்கூடிய தகவல்கள் சரியா இருந்தா, கம்யூனிகேஷன் கான்டாக்ட் சரியா இருந்தா, உங்க நம்பருக்கும் உங்களுடைய நம்பருக்கும் அவர்கிட்ட இருந்து வர்ற நம்பருக்கும் பிரபஞ்ச கனெக்டிவ் சரியா இருந்தா உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஒரு பிசினஸ்க்காக பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, சரியா இருந்தா பிசினஸ் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. உங்க நம்பருக்கும் உங்க நம்பருக்கும் சரியா வரணும். ஆகா இவர்கிட்ட சரியா வராதுப்பா பிசினஸ், இவர்கிட்ட பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.